திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் கள்ளுண்ணாமை என்ற தலைப்பில் திருமூலருடைய பாடல். மயக்கும் சமய மலமன்னும் மூடர் மயக்கும் மது உண்ணும் மாமூடர் தேரார் மயக்குறு மாமாயை மாயையின் வீடு மயக்கில் தெளியின் மயக்குறும் அன்றே. அறிவு தெளிவும் விரிவும் இல்லாதவர்கள் மலம் நிறைந்த மூடர் அப்படிங்கிறார். அவர்கள் ஏற்படுத்தும் சமயம் மயக்கத்தை தரக்கூடிய வாய்மை இல்லாத பொய் சமயமாக இருக்கும். அந்த சமய கருத்துக்கள் உண்மையை, அந்த கருத்துக்கள் உண்மையா, அதை உயிருக்கு நன்மை பயப்பதா அப்படின்னு ஆராய்ந்து பார்க்காமல் இருக்கக்கூடியவங்க இந்த அறிவை கெடுக்கக்கூடிய மது அதை சாப்பிட்டவங்க அந்த மா மூடரை போன்றவர்களாக இருக்காங்க. அவங்களுக்கு என்னதான் தெளிய அதை பற்றி தெளிவாக தெளிவாக எடுத்து சொன்னாலும் அவங்க அதை தெரிஞ்சுக்கிற மாட்டாங்க, தெளிய மாட்டாங்க, சொல்ல கருத்தை கேட்க மாட்டாங்க. அப்படி சமய அந்த பொய் சமய பற்றும் ஒரு வகையான மது பழக்கத்தை போன்றது தான் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இந்த மயக்க நிலையிலேயே நின்று இறைவன் திருவருளால் தெளிந்தவர்கள் இந்த அசுத்த மாயையிலிருந்து விலகிடுவாங்க. இந்த அசுத்த மாயையிலிருந்து தோற்றப்பட்ட தத்துவங்கள் முப்பத்தி ஒன்றும், சுத்த மாயையில் தோற்றப்பட்ட தத்துவங்கள் ஐந்தும், ஆக தத்துவங்கள் முப்பத்தாறு அப்படின்னு சொல்லி நம்ம சித்தாந்தம் சொல்ல சொல்லும். அந்த கருத்து முப்பத்தாறும் கடந்து இருந்தால் இறை இன்பத்தை அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நிலம் முதல் நாதம் ஈராக இருக்கிற தத்துவங்கள் அனைத்தும் சடம். அதெல்லாம் இந்த ஆன்மாவுக்கு வேறானது, இது மாயையிலிருந்து இறைவனால் கூட்டப்பட்டது அப்படின்னு உணர்ந்த நிலையில் ஆன்மா கிட்ட ஆணவ மலம் முதல்ல பக்குவம் இல்லாத சமயத்தில் ஆணவ மலம் மூடி இருக்கும். அந்த ஆணவ மலம் இருளானது அருள் மேலிடும் பொழுது அது ஒளியாக பிரகாசித்து ஆன்மா அறிவு விளங்கி நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதையே சிவபிரகாச பாடலும் சொல்லுது. மாயை மாமாயை மாயா வரும் இரு வினையின் வாய்மை ஆய ஆருயிரின் மேவும் மருள் எனில் இருளாய் நிற்கும். மாயை மாமாயை மாயா வரும் இரு வினையின் வாய்மை ஆய ஆருயிரின் மேவும் அருள் எனில் ஒளியாய் நிற்கும் அப்படின்னு சொல்லி இந்த தத்துவங்கள்லாம் இந்த உலக மாயையிலிருந்து தோன்றப்பட்டது, அது நம்மளுக்கு ஒரு கருவியாக தான் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து இந்த உயிரானது அறிவு பொருள், இறைவனான அந்த பேரறிவு இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த ஜடப்பொருளை விட்டு விலகணும். இறை இன்பத்தை துய்க்கிறதுக்கு நம்ம இறைவனை சென்று நாடணும், இந்த உலகப்பற்றிலேருந்து விடணும் அப்படிங்கிற சொல்கிறாரு திருச்சிற்றம்பலம்.